Hi friends, இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு ஆல்ரெடி நம்ம வீடியோ போட்டுட்டோம், உங்களுக்கு எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா நம்ம postal assistant job பற்றி தான் பார்க்க போகிறோம். இதுக்கு நீங்கள் பன்னெண்டாவது படிச்சிருந்தாலும் நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். நிறைய பேர் கேட்குறீங்க, எட்டாவது படிச்சவங்களாம் கேட்குறீங்க, அவங்களாம் அதுக்கு தயவுசெய்து அப்ளை பண்ண முடியாதுங்க. ஏன்னா இதுக்கு குவாலிஃபிகேஷனே பார்த்தீங்கன்னா பன்னெண்டாவது தான். நீங்கள் பத்தாவது படிச்சிருந்தீங்கன்னா கூட நீங்கள் வந்து எம்டிஎஸ் அப்படின்ட்டு ஒரு ssc வந்து எம்டிஎஸ் அப்படின்னு ஒரு ஜாப் இருக்குது, அதுக்கு நீங்கள் அப்ளை பண்ணலாம். சரியா? சரி, ஓகே. இப்போ இந்த தடவை நம்ம என்ன பார்க்குறோம்னு பார்த்தீங்கன்னா, இந்த postal assistant ஜாப்புக்கு நிறைய பேர் அப்ளை பண்ணியிருப்பீங்க. நம்ம வீடியோலாம் போட்டிருந்தோம், நிறைய பேர் நிறைய டவுட்லாம் கேட்டீங்க. சரியா? இதுக்கு நீங்கள் அப்ளை பண்ணியிருந்தாங்க. இப்போ நீங்கள் கவனிக்க வேண்டியது என்னென்னு பார்த்தீங்கன்னா, இதுக்கு எப்படி பாஸ் பண்ணுறது அப்படிங்கிறதான் பார்க்கணும். என்னென்ன டாபிக்ஸ்லாம் இருக்குது அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்கணும். அது நிறைய பேர் சிலபஸ் பார்த்துருப்பீங்க, நம்ம லிங்க்லேயும் கொடுத்துருக்கோம், நீங்கள் சிலபஸ் பார்த்துக்கோங்க. நோட்டிஃபிகேஷன் வந்து இப்போ பதினஞ்சு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபது டேட் வரையும் இருக்குது. அப்ளை பண்ணுறவங்க பண்ணிக்கோங்க. ஓகே, நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இப்போ இந்த இதில் என்னென்ன டாபிக் இருக்குன்னு பார்த்துக்கோங்க. இதில் மொத்தம் நாலு செக்ஷன் இருக்கும். இந்த நாலு செக்ஷனில் பார்த்தீங்கன்னா ஆப்டிடியூட், ரீசனிங், இங்கிலீஷ், ஜிகே, இந்த நாலு டாபிக் தான் இருக்குது. சரியா? இந்த நாலு டாப்பிக்கில் பார்த்தீங்கன்னா ஆப்டிடியூட் ஆப்டிடியூட் பார்த்தீங்கன்னா நீங்கள் கணக்கு இருக்குது பார்த்தீங்களா, அது பண்ணுற மாதிரி தான் இருக்கும். அந்த கணக்கு ரொம்பவே ஈஸியாக தான் இருக்கும், ரொம்ப கஷ்டமாக இருக்காது. நிறைய ஸ்கோர் வாங்குறது எதுலன்னு பார்த்தீங்கன்னா ஆப்டிடியூட்டில் தான். ஐம்பதுக்கு ஐம்பதெல்லாம் வாங்குவாங்க நிறைய பேர். சரி, அதனால் வந்து இதை ஃபஸ்ட்டு நீங்கள் கான்சன்ட்ரேஷன் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நீங்கள் ரீசனிங் வந்து கான்சன்ட்ரேஷன் பண்ணுங்கள். சரியா? ரீசனிங் பார்த்தீங்கன்னா அந்த உளவியல்னு சொல்லுவோம், நம்ம தமிழில் அந்த மாதிரி தான் சொல்லுவோம். இங்கிலீஷில் நம்ம ரீசனிங் அப்படின்னு சொல்கிறோம். இல்லைன்னா வந்து எப்படி சொல்லுவாங்க பார்த்தீங்கன்னா ஜென்ரல் இன்டெலிஜென்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. சரியா? ரெண்டுமே ஒன்று தான். இதில் பார்த்தீங்கன்னா ஒரு ஐம்பது மார்க் கேட்கும். இதில் பார்த்தீங்கன்னா தனியாக கேட்பாங்க ஐம்பது மார்க்கு, அதுவும் ஈஸியாக தான் இருக்கும். இதிலே வந்து செலக்டட் டாபிக் நீங்கள் படிங்க. செலக்டட் டாபிக் படிக்க படிக்க தான் உங்களுக்கு வந்து நீங்கள் ஈஸியாக வந்து நீங்கள் படித்து முடிக்க முடியும். சரியா? நீங்கள் கவர் பண்ணுற எல்லா இதையுமே வந்து ஒரு இதில் வந்து ஷார்ட் நோட் எடுத்து வச்சுக்கோங்க. நீங்கள் பரீட்சைக்கு போகிறதுக்கு முந்தின நாள் வந்து நீங்கள் வந்து அதை ப்ரிப்பேர் பண்ணுற மாதிரி வந்து ரெடி பண்ணிக்கோங்க. சரியா? அது மட்டும் இல்லாமல் இதுக்கு சில புக்ஸ்லாம் இருக்குது, அந்த புக்கு படிங்க. இப்போ ஆப்டிடியூட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஃபாஸ்ட் ட்ராக் அரித்மேட்டிக் அப்படின்னு இருக்குது. அதில் பார்த்தீங்கன்னா நிறைய ஷார்ட்கட்ஸ்லாம் கொடுத்துருப்பாங்க, ரிப்பீட்டட் கொஸ்டின்ஸ்லாம் அதில் வந்து நிறைய வந்து கொடுத்துருப்பாங்க எக்ஸாம்பிளோட. அது மட்டும் இல்லாமல் எந்தெந்த எக்ஸாம்லலாம் கேட்டிருக்காங்க அப்படிங்கிறத அதில் மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. சரியா? அதனால் வந்து உங்களுக்கு வந்து படிக்கிறதுக்கு ரொம்பவே சுலபமாக இருக்கும். அந்த புக்கு நீங்கள் வாங்கி படிங்க. அதுக்கு உண்டானது நீங்கள் அமேசான்லேயோ இல்லை வேறு ஏதாவது ஒரு ஃபில் ஃப்ளிப்கார்ட்லேயோ நீங்கள் போய் சர்ச் பண்ணிக்கோங்க. பேர் பார்த்தீங்கன்னா objective arithmetic, fast track objective arithmetic, அந்த புக்கு தான். சரியா? இது வந்து அரித்மேட்டிக் நீங்கள் கணக்கு பண்ணுறீங்க பார்த்தீங்களா, அந்த இதுக்கு. ரீசனிங் பார்த்தீங்கன்னா பொதுவாக வந்து ஆர்எஸ் அகர்வால் இருக்கு, ஆர்எஸ் அகர்வால் இருக்குது பார்த்தீங்களா, அதை படிச்சுக்கோங்க. சரியா? ரீசனிங்னா உளவியல், அதை பொறுத்தவரை அதை படிச்சுக்கோங்க. இதுலேயும் செலக்டட் டாபிக் படிங்க. இதில் பார்த்தீங்கன்னா ரெண்டு விதமாக வரும் இந்த ரீசனிங்கில், உளவியலில் வெர்பல் அண்ட் நான் வெர்பல் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு இருக்குது. வெர்பல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இங்கிலீஷில் அந்த ஆட் ஒன் அவுட் அந்த மாதிரிலாம் கேட்பாங்க, இங்கிலீஷில் தான் இருக்கும். இந்த question paper full and full இங்கிலீஷில் தான் இருக்கும், இல்லைன்னா வந்து ஹிந்தியில் இருக்கும். சரியா? தமிழில் இருக்காது. அதை ஃபஸ்ட்டு தெரிஞ்சுக்கோங்க. நிறைய பேர் கொஸ்டின்ஸ் என்ன கேட்குறீங்கன்னு பார்த்தீங்கன்னா தமிழில் இருக்குமா எக்ஸாம் அப்படின்னு கேட்குறீங்க. ssc எக்ஸாமை பொறுத்தவரைய தமிழில் இருக்காது, இங்கிலீஷ் ஹிந்தியில் தான் இருக்கும். இது வந்து இந்த postal assistant job இருக்குது பார்த்தீங்களா, இது வந்து இந்த ssc தான் கண்டக்ட் பண்ணுறாங்க. இதில் நிறைய டிபார்ட்மெண்ட் இருக்குது, சரியா? போஸ்ட் ஆஃபீஸ் இருக்குது, அதுக்கப்புறம் வந்து வேரியஸ் மினிஸ்ட்ரியில் உங்களுக்கு போஸ்டிங் அப்படிங்கிறது இருக்கும். உங்களுக்கு பிடிச்சதை வந்து நீங்கள் செலக்ட் பண்ணிக்கலாம், சரியா? அதுக்கப்புறம் இது வந்து நீங்கள் டயர் டூ போகும்போது அந்த மாதிரி ஆப்ஷன்லாம் கொடுக்குற மாதிரி இருக்கும். இப்போ நிறைய பேர் கேட்குறீங்க அந்த அப்ளை பண்ணும்போது, இப்போ அப்ளிகேஷன் ஓப்பனாக தான் இருக்குது. லாஸ்ட் டேட் பார்த்தீங்கன்னா பதினஞ்சு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபது, சரியா? அதுக்குள்ளே அப்ளை பண்ணுறவங்க பண்ணிக்கோங்க. கீழே டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் இருக்கும், நீங்கள் போய் பார்த்துக்கலாம். இது நோட்டிஃபிகேஷன் எல்லாமே கீழே டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் இருக்குது, அதை போய் நீங்கள் டவுன்லோட் பண்ணி பார்த்துக்கோங்க, சரியா? சரி, நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இந்த ரீஸ் இந்த ரீசனிங் பார்த்தாச்சு. நெக்ஸ்ட்டு வந்து இங்கிலீஷ். இங்கிலீஷ் பார்த்தீங்கன்னா இது ரொம்பவே ஈஸியாக தான் இருக்கும். நீங்கள் வந்து சினானிம்ஸ் ஆண்டனிம்ஸ் தான் இருக்கிறதே எனக்கு தெரிஞ்சு வந்து கஷ்டமாக இருக்கும். ஏன்னா நிறைய வேர்டிங்ஸ் இருக்குது, லட்சக்கணக்கான வேர்டிங்ஸ் இருக்குது இங்கிலீஷில், சரியா? இதில் வந்து சினானிம்ஸ் ஆண்டனிம்ஸ் வந்து எப்படி கேட்பாங்க அப்படின்னு தெரியாது. பட் நீங்கள் வந்து ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் இருக்குது பார்த்தீங்களா, அதை படிச்சிங்கன்னா ஒரு பத்து கொஸ்டின் சினானிம்ஸ் ஆண்டனிம்ஸ் கேட்குறாங்கன்னா கண்டிப்பாக ஒரு நாலஞ்சு கொஸ்டின்ஸ் வந்து அதுலேருந்து கேட்டுருவாங்க, சரியா? இது வந்து மற்ற எக்ஸாம்ஸ் மாதிரிலாம் இருக்காது. கண்டிப்பாக அந்த ரிப்பீட்டட் கொஸ்டின்ஸ் வந்து எண்பத்தஞ்சு பர்சன்டேஜ் வருங்க. இப்போ நூறு கொஸ்டின் இருக்குன்னா அதில் வந்து எண்பத்தஞ்சு கொஸ்டின் வந்து ரிப்பீட்டட் கொஸ்டின் வரும். அதனால தான் எல்லாருமே என்ன சொல்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் வந்து பழைய இயர் கொஸ்டின் படிங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த எக்ஸாமை பொறுத்த நீங்கள் பழைய இயர் கொஸ்டின் படித்தாலே நீங்கள் வந்து ஆல்மோஸ்ட் நீங்கள் பாஸ் ஆன மாதிரி தான், சரியா? அதெல்லாம் வந்து பழைய வருஷம் கொஸ்டின் வந்து படிச்சுக்கிட்டே இருங்க. இந்த எக்ஸாம் யார் இப்போ வந்து கண்டக்ட் பண்ணுறாங்க? ssc தான் கண்டக்ட் பண்ணுறாங்க. பட் இதுக்கு சோர்ஸ் யார் இது பண்ணுறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, இந்த ஆன்லைனில் கண்டக்ட் பண்ணுறதுக்கு அரேஞ்ச்மெண்ட் யார் பண்ணுறாங்கன்னு பார்த்தீங்கன்னா Tata cons Tata consulting service T C S கேள்விப்பட்டிருப்பீங்க. அவங்க தான் வந்து இதுக்கு ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து ஒர்க் பண்ணிக்கிட்டு இருக்காங்க, சரியா? இதுக்கு ரெண்டாயிரத்தி பதினாறுலேருந்து இந்த மாதிரி ஆன்லைனில் கண்டக்ட் பண்ணுறாங்க அப்படின்னு நினைக்கிறேன். நீங்கள் எக்ஸாம் வந்து ஆன்லைனில் தான் எழுதுகிற மாதிரி இருக்கும், சரியா? அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா இப்போ ஜிகே அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரெண்டு விதமான ஜிகேயாக நீங்கள் பிரிச்சுக்கலாம். ஸ்டாட்டிக் ஜிகே அப்படின்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் புக்கில் இருக்கிறத மட்டும் படிக்கிறது, சரியா? புக்கில் இருக்கும் பார்த்தீங்கன்னா இப்போ இதுக்கு ரெண்டு புக்கு இருக்குங்க. ரெண்டு புக்கு ஸ்டாண்டர்ட் புக்குன்னு பார்த்தீங்கன்னா ஹரியந்த் அப்படின்னு ஒரு புக்கு, ஹரியந்த் நீங்கள் வாங்கி படித்தாலும் ஓகே, ஃபுல் அண்ட் ஃபுல் இங்கிலீஷில் தான் இருக்கும், சரியா? அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா லூசன்ட் அப்படின்னு ஒரு புக்கு இருக்குது. இது ரெண்டில் ஏதாவது ஒரு புக்கு வாங்குங்க, அந்த புக்கை ஃபுல்லாக படிங்க, சரியா? இப்போ ஒரு புக்கு வாங்குறீங்கன்னா அந்த புக்கை ஃபுல்லாக படிச்சுட்டு அந்த புக்கில் தரவாருங்க, சரியா? அப்போ தான் நீங்கள் வந்து ஒரு ஐம்பது கொஸ்டின் கேட்குறாங்கன்னா உங்களால் வந்து ஒரு நாற்பது கொஸ்டினாவது உங்களால் வந்து ஆன்சர் பண்ண முடியும், சரியா? நீங்கள் ரெண்டு புக்கையுமே குழப்பி குழப்பி படிச்சிங்கன்னா எதுலேயுமே ஒரு ஸ்டாண்டர்டாக இருக்க முடியாது. இந்த புக்கை படிச்சுட்டு அந்த புக்கை படிக்கிறது, அப்படி படிச்சிங்கன்னா குழப் குழப்பிடும். ஏன்னா அதில் சென்டென்ஸ் ஒரு மாதிரியாக இருக்கும், இதில் சென்டென்ஸ் ஒரு மாதிரியாக இருக்கும். நீங்கள் ரெண்டுமே குழப்பிட்டீங்கன்னா மொத்தமாக வந்து கொலாப்ஸ் ஆயிரும், சரியா? அதனால் வந்து இந்த மாதிரி பார்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நீங்கள் இந்த ஜிகேலேயே பார்த்தீங்கன்னா கரண்ட் அஃபேர்னு இருக்குது. கரண்ட் அஃபேர் பார்த்தீங்கன்னா நீங்கள் புக்கு புக்கை தவிர்த்து வந்து நியூஸ் பேப்பர்லாம் நீங்கள் வந்து ரீட் பண்ணி அதிலேருந்து சில டாபிக்ஸ் நீங்களே எடுத்து இது பண்ணுற மாதிரி இருக்கும். இதுக்கு நிறைய பேர் வந்து ஆன்லைனில் சோர்ஸ்லாம் இருக்குது, நீங்கள் டவுன்லோட் பண்ணி பார்த்துக்கலாம். மாதம் மாதம் நிறைய பேர் வந்து இந்த கரண்ட் அஃபேர் வந்து வெளியிடுறாங்க, அதை நீங்கள் டவுன்லோட் பண்ணி கூட நீங்கள் படிச்சுக்கலாம். இல்லை வார வாரம் கூட நிறைய நிறைய இதிலலாம் வரும், சரியா? இல்லை நீங்களாவே கூட வந்து இந்த இங்கிலீஷில் பார்த்தீங்கன்னா ஹிந்து பேப்பர், இந்தியா டுடே இந்த மாதிரி பேப்பரில் வந்து ஹெட்லைன்ஸ் வருது பார்த்தீங்களா, அதை பார்த்து நீங்கள் வந்து உங்களுக்கு முக்கியமாக தெரியும், உங்களுக்கே தெரியும் இந்த மாதிரிலாம் வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அதெல்லாம் ஒரு நோட்ஸ் எடுத்து நோட்ஸ் வந்து எடுத்து வச்சுக்கோங்க. அடிக்கடி பாருங்கள், ஒரு வாரத்துக்கு ஒரு வாட்டி இந்த மாதிரி பார்த்துக்கிட்டு இருங்க.
இப்போ எதுக்கு வந்து இந்த மாதிரி பார்க்க சொல்கிறாங்க, அடிக்கடி ஏன் வந்து இந்த மாதிரி பார்க்க சொல்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் திரும்ப திரும்ப ஒரு விஷயத்தை பார்க்க பார்க்க தான் உங்களுக்கு வந்து உங்கள் மனசில் போய் நிற்கும், சரியா? நீங்கள் வந்து இப்போ இன்றைக்கி பார்த்துட்டு ஒரு இருபத்தொரு நாளைக்கு அப்புறம் அதை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மறந்து போயிடும். இப்போ படிப்பை பொறுத்தவரை நம்ம நம்மளுடைய மைண்டை பொறுத்தவரை எப்படி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் படிக்கிறது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இருபத்தொரு நாள் தான் நிற்கும். நீங்கள் மிகப்பெரிய சயின்டிஸ்ட்லாம் இதெல்லாம் இது பண்ணியிருக்காங்க, ஆராய்ச்சிலாம் பண்ணியிருக்காங்க. நீங்கள் படிக்கிறது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு இருபத்தொரு நாள் தான் இருக்கும். அதுக்கப்புறம் நீங்கள் வந்து திரும்ப வந்து புதுசாக படிக்கிற மாதிரி தான் இருக்கும். அதனால தான் என்ன சொல்லியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா மோக் டெஸ்ட் எழுத சொல்லுவாங்க. மோக் டெஸ்ட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் இப்போ ஆன்லைனில் வந்து சும்மா டெஸ்ட் எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்கிற மாதிரி எழுதி எழுதி பார்க்குறது. ஒரு நூறு கொஸ்டின் இருக்கும், அதை வந்து அட்டன் பண்ணி எவ்வளோ மார்க் வாங்க முடியுது அப்படின்னு பார்க்குறது. இந்த மாதிரிலாம் பண்ணிக்கிட்டே இருந்தீங்கன்னா நீங்கள் ஈஸியாகவே பாஸ் பண்ணிடலாம். ஃபஸ்ட்டு நீங்கள் என்ன பண்ண வேணும் பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆப்டிடியூட், ரீசனிங், அதுக்கப்புறம் இங்கிலீஷ், அதுக்கப்புறம் ஜிகே, இதை வந்து கம்ப்ளீட் பண்ணுங்கள், சரியா? இப்போ இந்த ஜிகே படிக்கிறதுல ரெண்டு விதமாக இருக்குது. இந்த ஜிகே பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து சயின்ஸ் குரூப் எடுத்து படிச்சிருப்பாங்க. சயின்ஸ் குரூப் நீங்கள் எடுத்து படிச்சீங்கன்னா நீங்கள் ஃபஸ்ட்டு என்ன படிக்கணும்னு பார்த்தீங்கன்னா ஃபிசிக்ஸ், கெமிஸ்ட்ரி இந்த மாதிரி படிங்க, சரியா? இந்த மாதிரி படித்தா உங்களுக்கு வந்து ஏன்னா ஆல்ரெடி நீங்கள் வந்து கோர் சப்ஜெக்டாக வந்து சயின்ஸ் தான் படிக்கிறீங்க, உங்களுக்கு படிக்கும் பொழுது ரொம்பவே ஈஸியாக இருக்கும், சரியா? அதுவே நீங்கள் பயாலஜி சப்ஜெக்ட் ஏதாவது ஏதாவது என்ன இப்போ எப்படி சொல்கிறேன்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் வந்து இப்போ டிகிரி படிக்கிறீங்க, டிகிரி படித்தவங்களுக்கு சொல்கிறேன், சரியா? டிகிரி படித்தவங்க இல்லைனா வந்து டுவெல்த்து படித்தவங்கள சொல்கிறேன். டுவெல்த்து ஃபஸ்ட்டு குரூப் படிச்சிருந்தீங்கன்னா நீங்கள் வந்து பயாலஜி இந்த மாதிரி கம்ப்யூட்டர் சயின்ஸ் இந்த மாதிரி படிப்பீங்க. இதில் உங்களுக்கு என்னென்ன சப்ஜெக்ட் வரும், ஃபிசிக்ஸ், கெமிஸ்ட்ரி, பயாலஜி இல்லைனா வந்து கம்ப்யூட்டர் சயின்ஸ் இந்த மாதிரி வரும். இந்த மாதிரி நீங்கள் டுவெல்த் வந்து ஃபஸ்ட் குரூப் எடுத்திருந்தீங்கன்னா இந்த மாதிரி சப்ஜெக்ட் வந்து எடுத்து படிங்க, சரியா? இதுவே நீங்கள் பார்த்தீங்கன்னா நீங்கள் தேர்ட் குரூப் எடுத்து படிக்கிறீங்க, ஹிஸ்ட்ரி குரூப் இந்த மாதிரி எடுத்து படிக்கிறீங்கன்னா நீங்கள் ஃபஸ்ட்டு ஜிகேல என்ன படிக்கணும்னு பார்த்தீங்கன்னா ஹிஸ்ட்ரி தான் நீங்கள் படிக்கணும். அப்போ தான் உங்களுக்கு வந்து ஈஸியாக இருக்கும் படித்து முடிக்கிறதுக்கு, சரியா? இதுவே காமனாக வேறு ஏதாவது ஒரு சப்ஜெக்ட் படிக்கிறாங்க, ஃபோர்த்து குரூப் படிக்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவங்க என்ன பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா பொதுவாக எல்லாமே படிக்கிற மாதிரி தான் இருக்கும், சரியா? சரி, ஓகே. இப்போ நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இந்த நாலு டாபிக்குமே முடிச்சதுக்கப்புறம் நீங்கள் என்ன பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப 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 முக்கியமான விஷயம். ஏன்னா எண்பத்தஞ்சு பர்சன்டேஜ் கொஸ்டின் வந்து ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின்லேருந்தே கேட்குறாங்க. இப்போ ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின்னா ஒரே ஒரு கொஸ்டின் தான் இருக்கும் அப்படின்னு நினைக்காதீங்க. ஷிஃப்ட்டு ஷிஃப்ட்டாக நடத்துவாங்க. கிட்டத்தட்ட ஒரு ஒரு நாலு நாள் அஞ்சு நாள் நடக்கும் நடக்குது அப்படின்னு வச்சுக்கோங்களேன். இந்த மாதிரி நடக்கும்பொழுது ஒரு நாளைக்கு ஒரு நாலு எக்ஸாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு நாலு நாளைக்கு நடக்குது, நானாங்க பதினாறு, ஒரு வருஷத்துக்கு பதினாறு கொஸ்டின் வந்துருச்சு பார்த்துக்கோங்க. இதே மாதிரி ஒரு அஞ்சு வருஷம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பார்த்துக்கோங்க நிறையா கொஸ்டின் வந்துடும், சரியா? இந்த கொஸ்டின் எல்லாமே நீங்கள் வந்து தரவு பண்ணணும். இந்த கொஸ்டின் பேப்பரில் என்னென்ன கொஸ்டின் கேட்டிருக்காங்களோ அந்த கொஸ்டின் எல்லாமே வந்து உங்கள் மைண்டில் இருக்கணும், எப்போ கேட்டாலும் சொல்கிற மாதிரி இருக்கணும். அதை மட்டும் நீங்கள் கிளியர் பண்ணிட்டீங்க அப்படின்னா நீங்கள் வந்து இதில் பாஸ் பண்ணிடலாம், சரியா? அது மட்டும் இல்லாமல் வந்து புதுசாக வந்து எதையாவது படிக்கிறீங்க, பரீட்சை பக்கத்தில் நெருக்கி வருது, ஒரு மாதம் இருக்குது அப்படின்னா வந்து புதுசாக எந்த ஒரு விஷயத்தையுமே நீங்கள் வந்து படிச்சிடாதீங்க. அதுக்கு முன்னாடி அப்படி படித்தாலும் வந்து ஒரு தடவை வந்து சும்மா படிங்க, சரியா? அதே ரொம்ப நேரம் படிச்சுக்கிட்டே இருந்தீங்கன்னா டைம் வேஸ்ட் பண்ணுற மாதிரி தான் இருக்கும். உங்களால் வந்து மற்றதில் கான்சன்ட்ரேஷன் பண்ண முடியாது. நீங்கள் என்ன பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி படித்ததை வந்து திரும்ப திரும்ப படிங்க, சரியா? அது மட்டும் இல்லாமல் வந்து மோக் டெஸ்ட் அப்படிங்கிறத எழுதுங்க. அதுக்கப்புறம் வந்து இந்த பழைய இயர் கொஸ்டின் இருக்குது பார்த்தீங்களா, அதை விட்டுறாதீங்க, அது ரொம்ப ரொம்ப முக்கியமானது, அதை படிச்சுக்கிட்டே இருங்க. இந்த மாதிரி ssc சிஹெச்எஸ்எல்ல வந்து அதிகமாக பாஸ் பண்ணுறது யாருன்னு பார்த்தீங்கன்னா புதுசாக ஒரு புதுசாக வந்து எழுதுவாங்க பார்த்தீங்களா, அதுலேயும் வந்து அறுபத்தஞ்சு சதவீதம் பேர் வந்து இதில் பாஸ் பண்ணுறாங்களாம், சரியா? இது வந்து நிறைய பேர் சொன்ன விஷயந்தான், சரியா? இதை நான் சொல்கிறது ஒரு புதுசு கிடையாது. நான் வந்து உங்களுக்கு ஒரு இன்ஃபர்மேஷன் கொடுக்குறேன், மேபி உங்களுக்கு தெரியாமல் இருக்கலாம், தெரி நீங்கள் தெரிஞ்சுக்கிறதுக்காக இது ஒரு இன்ஃபர்மேஷன் தான். புதுசாக வர்றவங்க அறுபத்தஞ்சு பர்சன்டேஜ் பேர் வந்து பாஸ் பண்ணுறாங்க. இதில் முன்னாடி ஃபெயில் ஆகிருப்பாங்க, போன வருஷம் எழுதி ஃபெயில் ஆகிருப்பாங்க பார்த்தீங்கன்னா, அவங்களாம் ரொம்ப கம்மியான அளவில் தான் பாஸ் ஆகி போகிறாங்களாம். அதனால் வந்து புதுசாக நம்ம எழுதுகிறோம், நம்மளால் பாஸ் பண்ண முடியாது அப்படிங்கிற ஒரு அச்சம் உங்கள்கிட்ட இருக்கணும் அப்படிங்கிற அவசியமே இல்லை. யார் வேணால் அதுக்கு படிக்கலாம், சரியா? கண்டிப்பாக வந்து உங்களுக்கு வந்து இங்கிலீஷ் ஓரளவு நாலேஜ் இருந்தால் நீங்கள் வந்து ஈஸியாக பெட்டராகவே நீங்கள் பாஸ் பண்ணிட்டு போயிடலாம், சரியா? இங்கிலீஷ் வந்து உங்களுக்கு ஒன்றும் தெரியலை அப்படிங்கிற பட்சத்தில் தான் உங்களால் வந்து ஒரு லேக் ஆயிடுவீங்க. இதில் நீங்கள் பாஸ் பண்ணுறது கொஞ்சம் கடினமாக இருக்கும். ஏன்னா கொஸ்டின் ஃபுல்லாமே வந்து இங்கிலீஷில் தான் இருக்க போகுது, சரியா? நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா எந்தெந்த டாப்பிக்லேருந்து கொஸ்டின் கேட்டிருக்காங்க அப்படிங்கிறத நீங்கள் பழைய கொஸ்டினை பார்த்தாலே தெரியும். ஒவ்வொரு ஷிஃப்ட்டுக்கும் பொறுத்து மாறுபடும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இப்போ ரயில்வேலலாம் கொண்டு வந்தாங்க பார்த்தீங்கன்னா, அந்த மாதிரி வந்து இதில் ஒரு மார்க்கிங் சிஸ்டம் கொண்டு வந்திருக்காங்க, அந்த கொண்டு வந்திருக்காங்க அப்படின்னு சொன்னாங்க. எப்படி அப்படின்னு பார்த்தீங்கன்னா இப்போ கொஸ்டின் வந்து டஃப்பாக இருந்துச்சுன்னா அவங்களுக்கு வந்து கொஞ்சம் மார்க் கொடுப்பாங்க பார்த்தீங்களா, அந்த மாதிரி சரியாக கொண்டு வந்திருக்காங்களாம். அதையும் நீங்கள் வந்து செக் பண்ணிக்கோங்க எப்படி அப்படிங்கிறத. ஃபஸ்ட்டு வந்து நீங்கள் அப்ளை பண்ணுங்கள். கீழே டிஸ்கிரிப்ஷன் லிங்க் இருக்குது. பதினஞ்சு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபது இதுக்குள்ளே முடியுது. பெண்கள், அதுக்கப்புறம் ex serviceman, S C S T candidate இவங்களுக்குலாம் வந்து ஃப்ரீயாக தான் அப்ளை பண்ணது கொடுத்துருக்காங்க. அதனால் எல்லாருமே அப்ளை பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள், அவங்களும் அப்ளை பண்ணட்டும். கண்டிப்பாக வந்து ஒரு நல்ல ஜாப், சென்ட்ரல் கவர்மெண்ட்டில் ஒரு நல்ல செக்யூரான ஜாப் உங்களுக்கு இருக்குது. இந்த வீடியோ பிடிச்சினா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் இந்த வீடியோ வந்து ஷேர் பண்ணணும் அப்படின்னு வச்சிங்கன்னா ஷேர் பண்ணிக்கோங்க. நம்ம இன்னொரு இது எப்படி அப்ளை பண்ணுறது இந்த எக்ஸாமுக்கு அப்படிங்கிற வீடியோலாம் போட்டிருக்கோம். கீழே டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. நம்ம இல்லைன்னா நம்ம சேனலில் ப்ளேலிஸ்ட்டை நீங்கள் போய் பாருங்கள், சரியா? போஸ்ட் ஆஃபீஸ் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ப்ளேலிஸ்ட் இருக்குது. அந்த ப்ளேலிஸ்ட்டில் பாருங்கள், வரிசையாக போஸ்ட் ஆஃபீஸ் சம்மந்தமாக போட்டிருப்போம். அதே மாதிரி இந்த தமிழ்நாடு போஸ்ட் ஆஃபீஸ் சம்மந்தமாக வந்து நிறைய வீடியோஸ்லாம் போட்டிருக்கோம், சரியா? உங்களுக்கு ஏதாவது ஒரு டவுட் இருந்துச்சுன்னா இல்லை வேறு ஏதாவது ஒரு நான் ஒரு வீடியோ போடணும் அப்படின்னா வந்து நீங்கள் ஷேர் பண்ணுங்கள். கண்டிப்பாக வந்து கமெண்டில் வந்து கீழே சொல்லுங்கள். அப்போ தான் நான் எனக்கு தெரியும். அதே மாதிரி நீங்கள் என்ன படிச்சிருக்கீங்க அப்படிங்கிறத கமெண்டில் தயவு செய்து சொல்லுங்கள். அப்போ தான் உங்களுக்கு உண்டான ஒரு வீடியோ வந்து மேக் பண்ண முடியும். இது மட்டும் இல்லை, ssc வந்து நிறைய எக்ஸாம்ஸ் இருக்குது. ssc பார்த்தீங்கன்னா ssc CHSL, அதுக்கப்புறம் எம்டிஎஸ் இருக்குது. இதெல்லாமே வந்து போஸ்ட் ஆஃபீஸுக்கு உள்ளக்கு நீங்கள் போகலாம். அது மட்டும் இல்லாமல் வேரியஸ் டிபார்ட்மெண்ட்ஸ் இருக்குது, அதுக்குள்ளக்கு நீங்கள் போகலாம், சரியா? ssc எம்டிஎஸ் பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து டென்த்து படிச்சிருந்தாலே போதும், அதுக்கு நீங்கள் அப்ளை பண்ணலாம், சரியா? ஏன்னா நிறைய பேர் டென்த்து படித்தவங்க அந்த வீடியோ பார்த்துருக்கலாம், அவங்களால இந்த வீடியோ இந்த எக்ஸாமுக்கு அப்ளை பண்ண முடியாது. பட் அவங்க வந்து எம்டிஎஸ்க்கு அப்ளை பண்ணலாம், அது கூடிய விரைவில் வரப்போகுது, சரி? அதே மாதிரி டிகிரி படித்தவங்க வந்து அப்ளை பண்ணலாம். அது வந்து ssc சிஜிஎல் அப்படின்னு ஒன்று இருக்குது, அதுக்கு அப்ளை பண்ணலாம், சரியா? இது பொறுத்தவரை வந்து நீங்கள் பன்னெண்டாவது பாஸ் பண்ணியிருந்தாலே இதுக்கு அப்ளை பண்ணிக்கலாம், சரியா? நம்ம சேனலுக்கு நிறைய பேர் சப்போர்ட் பண்ணிக்க ரொம்ப ரொம்ப thanks எல்லாருக்குமே. இந்த வீடியோ வந்து இன்னும் நிறைய பேர் கொண்டு போங்க.
உங்களுக்கு ஏதாவது கண்டிப்பாக ஏதாவது ஒரு டவுட் இருக்கும். அப்படி ஒரு டவுட் இருந்தால் நீங்கள் கீழே வந்து தெரிவிக்கலாம். எனக்கு தெரிஞ்ச விஷயத்த உங்களுக்கு ஷேர் பண்ணுறதுக்கு வெயிட் பண்ணுறேன். அதே மாதிரி உங்களுக்கு தெரிஞ்ச விஷயத்த கீழே கமெண்டில் சொல்லுங்கள். மற்ற தெரியாதவங்களுக்கு அவங்க தெரிஞ்சுக்கட்டும், சரியா? இது வந்து ஒரு ஷேரிங் பிளாட்ஃபார்ம் தான். நாலேஜ் வந்து ஷேர் பண்ணுறது தான் எல்லாருமே யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கோம். நீங்களும் இதை வந்து நல்லா விதமாக யூஸ் பண்ணுங்கள். வாழ்க்கையில் வந்து முன்னுக்கு வாங்க. நிறைய நிறைய பேர் வந்து நிறைய சொல்லித் தர்றாங்க ஆன்லைனில். எல்லாருமே யூஸ் பண்ணிக்கிட்டு எல்லாருமே முன்னுக்கு வாங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணுவோம். அண்ட் then bye.